அந்த காலத்துல குதிரையில, கழுதையில, ஒட்டகத்துல, யானையில தான் பயணம் செய்வாங்க. அது மிருகங்கள். இந்த மோட்டார் வாகனங்கள் நான் தள்ளி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு, நான் தேர்ல போய் நான் வாகனத்தை வாங்கி, ஏந்த சொந்த வாகனம் அதை நான் ஓட்டி கொண்டு போறேன். அந்த வாகனமும் கூட ஏந்த கட்டுப்பாட்டுல இல்ல, அல்லாஹ்வோட கட்டுப்பாட்டுல தான். சில நேரத்துல சொல்றாங்களே, வாகனத்தை ஓட்டி கொண்டு போக்கல, அது ஸ்கிட் ஆகிட்டேன்றாங்க, அன்கண்ட்ரோல் என்றாங்க. என்ன அன்கண்ட்ரோல்? வாகனம் உங்கள தள்ளி கொடுத்தது வாகனம், எடுத்த தள்ளி கொடுத்த எடுத்தது நீங்க, ஓட்டுறது நீங்க, அது எப்படி உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாம இருக்கு? அப்படித்தான், அப்படித்தான் எல்லாம் எங்கட கண்ட்ரோல்ல இல்ல, எல்லாம் ரப்புடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. மூக்க நான் கையில இருக்க, அவன் கையில இழுத்தா அப்படியே இருக்கும். அதனால கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர், இந்த சிந்தனையோட தான் எப்பயும் வாழணும். என்னையால என்ன ஏதும், நான் ஒன்றும் இல்லை, நான் ஜீரோ, நான் ஹீரோ இல்லை, நான் ஜீரோ, என்னையால ஒன்றுமே இல்லாது. அதனால தான் ஒவ்வொரு நேரத்திலையும் எதை செய்ய போனாலும் அல்லாஹ் கிட்ட உதவியை கேட்கும். சாப்பிட போறோம், தூங்க போறோம், டாய்லெட் போறோம், வெளியே வாரோம், உடுப்ப உடுக்கிறோம், கலட்டுறோம், பயணம் போறோம். போனவர் எப்படி திரும்பி வருவார்? மையத்து வருவது வீட்டுக்கு. அதனாலதான் அந்த பயண துவால அல்லாஹ் இன்னா நஊது பிக மின் வஅசாஇ ஸஃபர் வ கஆபத்தில் மன்தர் வ சூஇல் முன்கலப். வாகனத்துல ஏறி ஓத வேண்டிய துஆ, ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த துஆ, யா அல்லாஹ் கெட்ட நிலைமையில நான் வீட்டுக்கு திரும்புவதிலிருந்து பாதுகாப்பு தேவை. கை கால உடஞ்சி அல்லாஹ் பாதுகாப்போம். மையத்து வந்து போயிட்டு வாரேன்டா, இவர் வர இல்ல, தூக்கி கொண்டு தான் வாரார். அதனால ஒன்றும் எங்கட கட்டுப்பாட்டுல இல்ல, எல்லாம் அவன் கட்டுப்பாட்டுல இருக்கு. அதனால எந்த காரியத்தை செய்யறேன்டாலும் அல்லாஹ்வோட உதவி எங்களுக்கு தேவை, எங்களால் ஒன்றும் இல்லை மேலான சகோதரர். அதனால இந்த அடிப்படையில கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தீன், இந்த கலிமாவை எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறார். சஹாபாக்கள் அந்த கலிமாவை சுமந்து முழு உலகம் போனார். சஹாபாக்களுக்கு தெரியாதா மக்கால மௌத்தாவுறது எவ்வளவு பெரிய பாக்கியம், மதீனால மௌத்தாவுறது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று சஹாபாக்களுக்கு தெரியாதா? ரசூலுல்லாஹ்வோட மௌத்துக்கு பின்னால சஹாபாக்கள் மக்கா மதீனால இருந்தே மௌத்தாவி இருக்கணும். இது அதை விட சிறந்த இடமே இல்லை. ஆனால் அதை விட சிறந்தது மக்காவுல மதீனா மௌத்தாவத்தை விட, மதீனால மௌத்தாவத்தை விட சிறந்தது அல்லாஹ்வுடைய பாதையில போய் அல்லாஹ்வுடைய கலிமா இந்த உலகத்துல மேலோங்குவதற்காக பாடுபட்டு மௌத்தாகுவது, ஷஹீதாகுவது, அது மக்கா மதீனால மௌத்தாவத்தை விட சிறந்தது.
அதனால தான் சஹாபாக்கள் முழு துனியாவில போய் தீனுக்காக போனாங்க. தள்ளி சம்பாதிக்க நாடு நாடாக அவங்களோட நோக்கம் அதான் இருக்க இல்லை. அவங்க ஒவ்வொரு நாட்டுக்கு போனது இந்த கலிமாவை மக்களுக்கு அறிமுகப்படுது. எனவே மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அந்த அடிப்படையில பாரிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. அவங்க அவங்களோட பொறுப்பை செஞ்சு இந்த எங்களோட நாட்டுக்கு அரபிகள் வந்தாங்க, இங்க உள்ள பெண்களை முடிச்சாங்க. அந்த தொடர்ல நாங்க எல்லாம் முஸ்லீம்களா இருக்கோம். ஆனா மேலாண்மையில நாங்க திருப்தி அடையக்கூடாது. நாங்க நாங்க இந்த மக்களுக்கு எங்க இவங்களை வச்சுதான் பிரயோஜனம் எடுக்கிறோம், பல நலவுகளை இவங்களால நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மக்களுக்கு எங்களோட பொறுப்பு யாரையும் வற்புறுத்தி இஸ்லாத்துக்கு எடுக்கிறார். எங்களுக்கு இஸ்லாம் சொன்ன முறையும் இல்லை. அல்லது வீடு கொடுத்து, வாகனம் கொடுத்து, கல்யாணம் முடிச்சு கொடுத்து, தொழில் கொடுத்து இஸ்லாத்துக்கு வாங்க, இந்த முறை இஸ்லாத்துல இல்லை. பள்ளியை காட்டி துனியாவை காட்டி இஸ்லாத்துக்கு எடுக்கிற முறை இஸ்லாத்துல இல்லை. அது உண்மையான இஸ்லாமாவும் இருக்காது. ஒரு பெண்ணுக்கு அவங்க இஸ்லாத்துக்கு வந்தா அந்த பெண் திடீரென்று அடுத்த நாள் மௌத்தா போனா அவன் இஸ்லாத்தை விட்டு போயிடுவார். எனவே நாங்க விளங்கப்படுத்துறோம், இதுதான் உங்களோட மார்க்கம், ஏதோ தவறுதலா போயிட்டீங்க, இதுதான் உங்களோட சரியான வழி, எனவே நீங்க சரியான வழிக்கு வாங்க. மேலான கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அந்த அடிப்படையில ஒரு பாரிய பொறுப்பு இருக்கு. மேலான சகோதரர்கள், பாரிய ஒரு பொறுப்பு இருக்கு. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றார், கத்தபையன ருஷ்து மினல் கை, நேர்வழி வழிகேட்டிலிருந்து தெளிவாகிவிட்டது. இந்த இதுதான் நேர்வழி என்று விளங்கப்படுத்துறது தான் எங்களை பொறுப்பு. ஆக குறைஞ்சது நாங்க இன்றைக்கு எங்களை ஸ்ரீலங்கால வாழ்ற முஸ்லீம்களை மட்டும் நான் யோசிச்சோம்னா, நாங்க பெருசா பயான் பண்ணிக்கொண்டு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்க தேவையில்லை. குறைஞ்சது எங்களை முஸ்லிம் சகோதரர்கள் எங்களை முஸ்லிம் அல்லாதவங்களோட முஸ்லிம்களோட செய்யக்கூடிய கொடுக்கல் வாங்கல், எங்களோட பிசினஸ், எங்களோட வியாபாரங்களை, எங்களோட கொடுக்கல் வாங்கல நல்ல முறையில நேர்மையாக இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையில செஞ்சு எங்களோட நல்ல குணத்தை மட்டும் காட்டினா போதும், மக்களுக்கு அல்லாஹ் இதாக்குது. பயான் எல்லாரும் பண்ணணும் என்று கட்டாயம் இல்லை. பெரிய விளக்கங்கள் கொடுக்கணும் என்று எல்லாரும் கட்டாயம். அது எல்லாருக்கும் இயலாது கூட. குறைஞ்சத ஒருத்தர் இதை செஞ்சா போதும். எங்களை கொடுக்கல் வாங்கல், எங்களை நல்ல குணம், இந்த ரெண்ட மட்டும்.